நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. ஆலயத்துக்கு போகிறவர்கள் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு ஆண்டவரை நாம் தொழுது கொள்ள வேண்டும். சிலர் மற்றவர்கள் என்ன கட்டியிருக்காங்க, புடவை என்ன கலர், என்ன நகை, சொந்த பந்தங்களை பார்த்து பேசணும். ஆலயத்துக்கு போனாலும் ஆலயத்துக்குள்ளே இருக்கிறது கிடையாது. வெளியே இருந்து கதை பேசிக்கிட்டு, ஃப்ரெண்ட்ஸுங்களோட இது பண்ணிக்கிட்டு, ஏதோ ஒரு பிக்னிக் போகிற மாதிரி, ஏதோ ஒரு இதுக்கு போகிற மாதிரி போயிட்டு வராங்க. கடவுளுக்கு பயந்து அவரை என்ன செய்யணும்? பரிசுத்த அலங்காரத்தோடு தொழுது கொள்ளணும். நீங்கள் கதை புஸ்தகம் கதை பேசுகிறதா இருந்தால் நீங்கள் வீட்டிலேயே பேசலாமே, எதுக்காக ஆலயத்தை நீங்கள் வரணும்? மற்றவர்களை சைட்டடிக்கிறது, இப்போல்லாம் நிறைய காரியங்கள் ஆலயத்துக்குள்ளே தப்பு நடக்கிறது. புறா விற்கிறவர்களை ஆண்டவர் சவுக்கால் அடித்தார் இல்லையா? இங்கே பிரசங்கம் நடந்துகிட்டே இருக்கும், நிறைய பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும். எனக்கு அன்பானவர்களை, அவர்களுக்காக நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் மிகவும் அந்த கஷ்டப்படுவார். உங்களை பார்த்து பீடத்திலே ஆண்டவர் இருக்கிறார் என்று நீங்கள் உணருங்கள். உணர்ந்து அதை என்ன சத்தியத்தை சொல்லுகிறார்கள், அந்த பைபிள் பற்றி என்ன சொல்கிறாங்க, ஆண்டவர் துதிக்கிறதுல சபைகளோடு சேர்ந்து துதியுங்கள், அவர் பரிசுத்த அலங்காரத்தோடு தொழுது கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஆண்டவர்கிட்ட கேளுங்கள். மற்றவர்களுக்காக ஜெபியுங்கள். எவ்வளோ பேர் மனம் திரும்பாத பாவிகள் இருக்கிறார், அவர்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். நிறைய காரியங்கள் இருக்குது. அவரை எப்படி தொழுது கொள்ளணும்னா, அவர் பயந்து ஒரு இப்போ ஸ்கூலுக்கு போகிறீங்கன்னா ஆசிரியருக்கு நீங்கள் பயப்படுறீங்க, வேலை செய்கிற மேனேஜருக்கு பயப்படுறீங்க, ஒழுங்காக எல்லாத்துலேயும் சரியாக செய்கிறீங்க இல்லையா? அதே போல் தான் இந்த தேவனுடைய ஆலயத்தில் நீங்கள் தொழுது கொள்ளும் போது ஒரு ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். தேவனுக்காக ஓடுங்கள், தேவைக்காக ஓடாதீங்கள். வார்த்தைக்காக ஓடுங்கள், வசதிக்காக ஓடாதீங்கள், உண்மைக்காக ஓடுங்கள், உலகத்துக்காக ஓடாதீங்கள், பரிசுத்துக்காக ஓடுங்கள், பணத்துக்காக ஓடாதீங்கள், நித்தியத்துக்காக ஓடுங்கள், நிலையில்லாமல் ஓடாதீங்கள். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க? அந்த வார்த்தைக்காக ஓடுங்கள். அந்த சத்திய வார்த்தையை நம்ம கேட்கணும் அப்படின்னு, உண்மையாக ஆண்டவரை தொழுது கொள்ளணும் அப்படின்னு, பரிசுத்தத்துக்காக ஆண்டவரை இன்னும் என்னை பரிசுத்தப்படுத்துங்க, உம்மை போல எல்லாவற்றிலும் நான் பரிசுத்தமாக இருக்கேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நித்தியத்துக்காக ஓடுங்க.
நமக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டப்பந்தயம் நமக்கு இந்த பூமியில் என்ன செய்ய கொடுத்துருக்காரு? தாழ்ந்து பெற்றவங்க ரெட்டிப்பாக மாற்றுங்க. எப்படி நமக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டப்பந்தயம், நமக்கு கொடுக்கப்பட்ட அதை நாம் என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளும்படியாக ஓட வேணும். மரண பரியந்தம் உண்மையாக இருக்கணும். நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்து சுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் இவர்களைப் போல இருக்க வேண்டும் என்று நாம் என்ன செய்யணுமா? அப்படியாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் ஜீவிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் முழுமையாக பரிசுத்தத்துக்காகவே நாம் வாழ வேண்டும். அசுத்தத்துக்கு ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுக்கவில்லை, பரிசுத்தத்துக்காகவே தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் சொல்கிறார், நான் பரிசுத்தமாக இருக்கிறது போல நீங்களும் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருங்கள். பரிசேயர் சதுசேயரை காட்டிலும் உங்களுடைய நீதி அதிகமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மளுடைய நீதி அவ்வளோ இருக்க வேண்டுமா? ஈஸியாக கிடைக்காது பரலோக ராஜ்யம். நம்ம பூமியிலே ஆண்டவருடைய சித்தத்தை நாம் முழுவதுமாக செய்ய வேண்டும். ஆலயத்துக்கு போகிறது ஆண்டவரை துதித்து பாடி சத்தியத்தை கேட்க வேண்டும். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நம்ம சத்தியத்தை கேட்கிறவர்களாய் போக வேண்டும். வெளியே கதை பேசுவதோ, மற்றவர்களை பார்த்து உள்ளே கமெண்ட் பண்ணுவதோ, கிண்டல் பண்ணுவதோ அப்படி இல்லாமல் ஆண்டவரை நோக்கி பாருங்க, சரிங்களா? நான் ஒவ்வொருத்தரையும் நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்கும். அந்த ஆலயத்தில் பேசும்போது ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. அதுக்காகவே இந்த வசனத்தை இது போதிக்கணும், இந்த மெசேஜை சொல்லணும்னு உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுங்க, அவருடைய வழியில் நடங்க, சரிங்களா? Thank you.